மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
இந்த எபிசோட் வந்து காதல் பத்தின நிறைய விஷயங்களை ஜோதிட ரீதியா உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்க விருப்பப்படுறோம் சார்.
புதன் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரிஞ்சு மாதிரி பேசி அப்படியே வேற மாதிரி டெவலப் பண்ணி கொண்டு போகிறதுக்கு, ஏன்னா பெண்களுக்கு பொய்கள் ரொம்ப பிடிக்கும். காதல் நல்லா போகிற மாதிரி இருக்கும். பட் அதில் என்ன ஆகும்னா கடைசியில் வந்துட்டு இல்லைங்க எனக்கு வந்துட்டு இந்த காதல் வந்து செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி மைண்ட் தாட்டுக்குள்ளே கொண்டு வர வைப்பார். ஆனால் அதே எக்ஸு அந்த சனிபான் வலுத்தவர் வந்துட்டு குரு பார்வையிலேயோ சுக்கிர பார்வையில இருந்து காதலிக்கும் போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிற காதல் வந்துட்டு கல்யாணம் வரைக்கும் போய் சேருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சேரதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்துட்டு 50-50 தான். ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்துல வந்து இந்த சனியும் கேதுவும் நம்மளை வந்துட்டு ஒரு வாழ்க்கையில நம்மளை பிரித்து வச்சிரும். இந்த சிம்ம ராசியில கேது வரும்போது இந்த சிம்ம ராசியில காதலிக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய காதல் நல்ல விதமாக கொண்டு போகணும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது அனுதினமும் செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ மகாலட்சுமி ஸ்தோத்திரம் இந்த மாதிரி கேட்கறது நல்லது. சார் நான் வேறு மதத்தை சார்ந்தவன், எனக்கு மகாலட்சுமி எல்லாம் இது பண்ண முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. புறாக்களுக்கு உணவளிங்க. ஏன்னா அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் காதல் வந்து தூது புறான்னு தான் சொல்லுவோம், நம்ம ஜோடி புறான்னெல்லாம் சொல்லுவோம். ஸோ அந்த புறாக்களுக்கு உணவளிக்கலாம்.
ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இந்த விஷயத்த பண்ணுங்க, உங்களுக்கு லவ் சக்சஸ் ஆகும் அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்துட்டு ஒரு நல்ல பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுங்க. அந்த பர்ஃப்யூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ், ஒரு ஜாஸ்மின்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பேசுவதற்காக ஜோதிடர் Karthic Babu சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
பிப்ரவரி மாதம் அப்படின்னாலே இளைஞர்களுடைய மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி பொங்கும், காதலர் தினம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த நேர்காணல், இந்த எபிசோட் வந்து காதல் பற்றின நிறைய விஷயங்களை ஜோதிட ரீதியாக உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் விருப்பப்படுறோம் சார். சார் முதல்ல வந்து காதல் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதற்குரிய கிரகம் அப்படின்னா அது என்ன கிரகம் சார்?
பொதுவாக காதல் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் தோன்றது வந்துட்டு கவர்ச்சி அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு முன்னாடி நிற்கும். இந்த கவர்ச்சிங்கிறது இந்த கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்று அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்களா. ஸோ கண் அப்படின்னு பார்த்தீங்கனாலே வந்துட்டு சுக்கிரன் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இந்த சுக்கிரன் வந்துட்டு வளர்த்தவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்ணு பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே ஒரு மேக்னெட்டிக் ஐஸாக இருக்கும். டக்குன்னு அப்படியே அட்ராக்ஷன் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு விஷன் பார்க்குறப்ப வந்துட்டு கண்ணு தான் ஃபஸ்ட்டு பேசும். நீங்கள் நிறைய பேர் படத்தில் அவள் கண்ணு பேசுது பாரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கண் ரொம்ப முக்கியமானது. இதில் சுக்கிரன் மட்டும்தான் காரணம் வகிக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இல்லை. பக்கத்தில் சூரியனும் ஒருத்தர் வருவார், இன்னொன்று புதனும் வருவார். ஏன் இந்த ரெண்டு கண்ணும் கூடவே வருது அப்படின்னா சூரியனா ஆளுமைத்தன்மை, புதன்னா வந்துட்டு ஜாலியான பேச்சு. இது ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பொதுவாகவே. பட் அந்த ஒரு இளமை பருவத்துக்குள்ளே இது வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக பிரம்மாண்டமாக அழகாக இருக்கும். ஓகேங்களா? இதில் ஏன் அந்த சூரியன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலாக நீங்கள் நிறைய தமிழ் சினிமா படங்களை பார்த்துருப்பீங்க. ஒரு திடீர் ஒரு வில்லன்கள் கிரியேட் ஆகி டக்குன்னு இவர் உடனே வந்துட்டு ஒரு ஆக்ரோஷமான ஒரு ஆளாக மாறி டமால் டிமின்னு ஃபைட்லாம் பண்ணுவார். ஸோ அதுக்கு வந்து சூரியனுங்கிற ஒரு அதிகாரத்தன்மை, ஒரு ஆளுமைத்தன்மை வேணும். புதன் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரிஞ்சு மாதிரி பேசி அப்படியே வேற மாதிரி டெவலப் பண்ணி கொண்டு போகிறதுக்கு, ஏன்னா பெண்களுக்கு பொய்கள் ரொம்ப பிடிக்கும். ஸோ புதன் வந்துட்டு அழகாக பொய் சொல்லுவார், நம்புற மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? ஆனால் அது பொய்ன்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலும் அது ரசிக்கத்தகுந்த வகையில் அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அதனால அவங்க ரொம்ப இம்பேக்ட் ஆவாங்க. ஸோ இந்த மூணு கிரகங்கள் வந்துட்டு காதலுக்கு ரொம்ப முக்கியமான கிரகங்கள்.
காதலை வந்து கண்ணோடு கனெக்ட் பண்ணீங்க. ஆனா பொதுவா சொல்லும் பொழுது சொல்லுவாங்க காதலுக்கு கண் இல்லை அப்படின்னு சொல்லி. முதலையுமே நீங்க வந்து காதல் அப்படிங்கிறது வந்து கவர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க. கண் இல்லைன்னு சொல்ற விஷயத்துக்கும் நீங்க சொல்ற விஷயத்துக்கும் அந்த தொடர்பு என்னது
இந்த காதலுக்கு கண் இல்லை அப்படிங்கிறது உண்டான முதல் அர்த்தம் என்ன தெரியுங்களா? நீங்கள் என்ன ஜாதி, என்ன மதம், என்ன மொழி, நீங்கள் ஏழையா பணக்காரனா எதையும் பார்க்காது. இதுதான் காதலுக்கு கண் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறது. பட் காதலுக்கு கண் இருக்கிறது அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு விஷுவலைசேஷன் ஆகிறது கண் தான். ஓகேங்களா? ஸோ அந்த கண்ணில் தான் வந்து அந்த காதல் அப்படிங்கிறது வந்துட்டு பாஸ் ஆகும். இந்த இடத்துல கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம யோசிச்சோன்னா, அப்போ கண் இல்லாதவங்களாம் காதலிக்க மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல அந்த பேச்சு அப்படிங்கிறது ஒன்று வரும், காது வந்து கேட்கும். சரிங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண் இழந்தவங்களுக்கு அந்த பேச்சும் கேட்கறது இன்னும் ரொம்ப பெருமையாக அபரிமிதமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த காதல் மொழி பேசுகிறது கண்டிப்பாக பிடிக்கும். ஓகேங்களா? ஸோ அது மூலியமாக கூட காதல் உருவாகும். ஸோ காதல் எல்லோருக்கும் பொதுவாக வரும். அது ஊனம் அப்படி இப்படின்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் காதல் உண்டு.
சார்? இப்போ வந்து நீங்க காதலை பத்தி சொல்லும் பொழுது மூன்று கிரகங்களை பத்தி சொன்னீங்க. இந்த மூன்று கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஒன்று உச்சமா இருந்தாலும் சரி நீச்சமா இருந்தாலும் சரி, எந்தெந்த விஷயங்கள்ல இருக்கும் பொழுது ஒருத்தங்களுக்கு காதல் அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கும் சார்?
இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் வந்து முக்கூட்டு கிரகங்கள் நம்ம சொல்லிட்டோம். எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுவார். ஏன்னா சனி பகவான் இல்லாமல் நம்ம வாழ்க்கை கிடையாது. ஏன்னா சனி பகவான் தான் ஆயுளை கொடுக்குறார், சனி பகவான் தான் தொழிலை கொடுக்குறார், சனி பகவான் தான் ஒரு நிலைத்த ஒரு வருமானத்தை கொடுக்கறதுக்கு அவரோட துணை இல்லாமல் எதுவுமே முடியாது. ஈவன் வாழ்க்கையும் அவர் தான் கொடுக்குறார். ஓகேங்களா? ஏன்னா சனி பகவான் வந்துட்டு ஒரு மெயின் ரோல் ப்ளே பண்ணுவார். இப்போ இதில் சனி பகவான் என்ன மாதிரி கற்றுக் கொடுக்க போகிறாருங்கிறது தான் இந்த முக்குட்டு கிரகங்களோட இணைவும் ஒரு பிரிவும் இருக்குது. ஓகேங்களா? ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு ஒரு எக்ஸ் பர்சன் வந்துட்டு ஒரு ஒய் பர்சன், ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு பாய். ஓகேங்களா? ஒரு இசட் பர்சன் ஒரு பொண்ணு. ஓகேங்களா? இந்த எக்ஸும் ஒய்யும் வந்துட்டு இசட் பொண்ணை காதலிக்கிறாங்க. ஓகேங்களா? பட் எக்ஸை வந்துட்டு இசட் பொண்ணு காதலிக்கல, ஒய் பொண்ணை வந்துட்டு ஒய்யை வந்து காதலிக்கிறாங்க. ஓகேங்களா? ஆனால் அந்த ஒருதலை காதல் எக்ஸ் கிட்ட இருக்குது. இப்போ இந்த எக்ஸை வந்து என்ன பண்ணுவார்னா, இவருக்கு ஜாதகத்தில் சனி வந்து வலுவாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன ஆகும்னா காதல் நல்லா போகிற மாதிரி இருக்கும். பட் அதில் என்ன ஆகும்னா கடைசியில் வந்துட்டு இல்லைங்க எனக்கு வந்துட்டு இந்த காதல் வந்து செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி மைண்ட் தாட்டுக்குள்ளே கொண்டு வர வைப்பார். ஆனால் அதே எக்ஸு அந்த சனிபான் வலுத்தவர் வந்துட்டு குரு பார்வையிலேயோ சுக்கிர பார்வையிலோ இருந்து அந்த ஒய் பர்சனை உண்மையாகவே லவ் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேருமே சைமல்டேனியஸாக லவ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, இவன் சூரியனுங்கிறது வந்துட்டு இந்த ஆளுமைத்தன்மையும் இருக்கும், அப்பாங்கிற காரகத்துவமும் இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த அப்பா என்ன பண்ணுவார், இந்த எக்ஸ் பர்சன் வந்துட்டு நீங்கள் ஒன் சைடாக இவர் லவ் பண்ணிட்டு இருக்காரு, அந்த பொண்ணு லவ் பண்ணல, அவர் வந்து இசட்டும் ஒய்யும் தான் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எக்ஸ் வந்துட்டு ஒரு லெவலில் டெவலப்மெண்ட் ஆனதுக்கப்புறம் இந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருப்பாருமா, ஏன்னா நீ அவரை விரும்பின, பட் அவர் உன்னை விரும்பி இருக்காரு, ஸோ அவரை விரும்பினா நீ கல்யாணம் பண்ணிட்டா அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும், அவர் நல்லா வசதியாகவும் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உண்மை காதலை கட் பண்ண வச்சுட்டு, அதாவது உண்மை காதல்னா அந்த சைடு ரெண்டு பேருமே காதலிச்சாங்க, பட் அந்த கல்யாணம் முடிகிறப்ப வந்துட்டு எக்ஸ் கிட்ட போய் முடிகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து முக்கோண ஒரு கூட்டு கிரகங்களை வந்து செய்யக்கூடிய ஒரு சில சதி வேலைகள் நம்ம சொல்லலாம்.
ஒரு சிலருக்கு வந்து காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா போற மாதிரி இருக்கு, ஆனா கடைசியில வந்து அது ஃப்ளாப் ஆயிடுது. அதுக்கு என்ன சார் காரணம்?
இதுக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகங்கள் ஒரு முக்கிய ரோல் ப்ளே பண்ணும். ஓகேங்களா? ஏன்னா சிலருடைய வாழ்க்கையில் வந்துட்டு காதல் ஈவன் கல்யாணம் அந்த என்கேஜ்மெண்ட் வரைக்கும் கூட எல்லாம் நல்லா போயிடும். ஓகேங்களா? திடீர்னு ஒரு சடன் இன்சிடென்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விபத்தாவோ, இல்லாட்டி பிஸ்னஸில் ஏதோ ஒரு பெரிய லாஸ்னாலேயோ, இல்லாட்டி வேறு ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுனா தான் எனக்கு வந்துட்டு மாப்பிள்ளை வந்துக்கிட்டு நான் பொண்ணு கொடுப்பேன் அப்படின்னு அவங்க அப்பா வந்து திடீர்னு ஒரு சட்டத்திட்டம்லாம் திடீர்னு ஒன்று அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அந்த காதல் தோற்கக்கூடிய விதி வந்துட்டு அங்கே உருவாகும். இதில் வந்துட்டு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேது வந்துட்டு என்ன பண்ணுவார்னா பிரித்து வச்சு தனிமைப்படுத்தி பைத்தியக்காரர்களாமே உருவாக்கி விட்டுடுவார். இது ரொம்ப கொடூரத்தின் உச்சகட்டமாகவே இது போகும். ஸோ அதனால் காதலிக்கும் போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிற காதல் வந்துட்டு கல்யாணம் வரைக்கும் போய் சேருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சேரதுக்குண்டான வாய்ப்புகள் வந்துட்டு 50-50 தான். ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து இந்த சனியும் கேதுவும் நம்மளை வந்துட்டு ஒரு வாழ்க்கையில் நம்மளை பிரித்து வச்சிரும். ஏன்னா இந்த வாழ்க்கைக்குண்டான ஜீவனக்காரகன் ஐ மீன் ஜீவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த உயிர்காரகத்துவம் அப்படின்னா சனி பகவான் தான் ஆயுள் கொடுக்குறாரு. கேது என்ன பண்ணுவார்னா அதை பிரித்து வைக்கல கொடுப்பார். சனி ஒரு ஸ்மார்ட் பிரிவு அப்படின்னா கேது வந்து ஒரு நிரந்தர பிரிவை ஏற்படுத்தி விட்டுடுவார். இப்போ மெயினாக இப்போ அந்த சிம்ம ராசியில் கேது வரும்போது இந்த சிம்ம ராசியில் காதலிக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
சார், இப்போ ஒரு சிலருக்கு வந்து காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து திருமணத்துக்கு முன்னாடி வாச்சிருக்காது. ஆனா திருமணத்துக்கு அப்புறம் தன்னுடைய மனைவியோ கணவனையோ வந்து ரெண்டு பேரும் நல்ல காதலோட அந்யோன்யமா இருப்பாங்க. அப்ப திருமணத்துக்கு அப்புறம் இந்த காதல் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஜாதக இணைவும் கிரகமும் காரணமா இருக்கும் சார்?
இதில் வந்து பார்த்திங்கன்னா புதனும் சுக்கிரனும் இணைவது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நாராயண யோகம், லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவாங்க, மதன கோபால யோகம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த புதன் சுக்கிரன் இணைந்து இருக்கிறவங்களோட jathagam வந்து பார்த்திங்கன்னா அதுவும் நல்ல ஒரு சுபர் பார்வையில் இருக்கணுங்க. ஓகேங்களா? பாவரோட சேரக்கூடாது, பாவர் பார்வை வாங்கக்கூடாது. தனித்து இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களோட இணை பிரியா தம்பதிகளாக இருப்பாங்க. ஈவன் சாவுல கூட அவங்க இணைஞ்சே தான் சாவாங்க. ஸோ இது வந்துட்டு காதல் வந்துட்டு செத்ததுக்கப்புறம் அமரத்துவம் அடைகிறதுங்கிறத கிடையாது, சேர்ந்து கூட அமரத்துவம் அடையலாம். ஸோ அது இந்த மாதிரி ஜாதக அமைப்பில் இருக்குங்க.
சார், இப்போ காதல், இவங்க எத்தனை காதல் பண்ணாலும் அது தோல்வியில தான் முடியும் அப்படின்னா அதுக்கு என்ன கிரகம் காரணம் சார்?
இந்த மூன்று கிரகங்களும் அடிபட்டு போயிருக்கும். சுக்கிரன் நீசமாக இருக்கும், புதன் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தொழில் ஸ்தானத்துக்கு உண்டான விஷயங்கள் மட்டுமே நடந்துட்டு இருக்கும். பட்டு பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராக போயிடும் பாவகிரகங்களோட இணையும் போது. ஏன்னா புதனும் வந்து பார்த்தீங்கன்னா சேருவாரோட சேரும் போது அவர் ஒரு தப்பான பர்சனாலிட்டியாக மாறிடுவார். இப்போ புதன் கூட செவ்வாய் ராகு காம்பினேஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பேச்சே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான பேச்சாக இருக்கும். கெட்ட வார்த்தைகள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஒரு நல்ல ரசனை இருக்காது. இப்போ ஒரு பொண்ணு மேக்கப் பண்ணி பண்ணி இது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது இதே ஒரு நல்ல ஒரு புதன் சுக்கிரன் நல்ல ஒரு காம்பினேஷன் இருக்காங்கன்னா கவிதையே எழுதுவாங்க. ஓகேங்களா? அந்த கவிதையில் அந்த பொண்ணு மயங்கிடும். ஆனால் இங்கே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சு போயிடுவாங்க, அவ்வளோதான், வேறு தான். அந்த பொண்ணு வந்துட்டு எக்ஸ்பெக்டேஷனில் வந்து ஹையாக இருக்கும். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான், பொய்கள் பெண்களுக்கு மிக பிடிக்கும். அதை வந்து அழகாக ஒரு கோர்வையாக சொல்ல தெரியணும். ஏன்னா கவிதையே ஒரு பொய் தானே, ஒரு கற்பனை தானே. அந்த கவிதையே அவங்க விரும்பும் போது நீங்கள் வந்து நிஜத்தை சொல்கிறேன்னு சொல்லிட்டு நேராக மூஞ்சி நேராக சொன்னீங்கன்னா அங்கே காதல் வந்து டமால் ஆகிடும். அப்போ யார் நல்லா பொய் சொன்னால் அவனுக்கு பிக்கப் ஆகிடும். ஸோ இதுதான் ரியாலிட்டி.
சார், இப்போ வந்து எல்லாருக்குமே இந்த விஷயம் கிடைக்குமான்னு தெரியல, ஆனால் ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஒரே காதல், அந்த காதலே திருமணத்துல முடிஞ்சு திருமணத்துக்கு அப்புறமும் அந்த காதல் வந்து ஒரு இணை பிரியாத சண்டை சச்சரவுகள் சின்ன சின்னதாக இருந்தாலும் அது ரொம்ப அன்பாகவும் அந்யோன்யமாகவும் இருக்கிற காதல். அடுத்து அவங்களுடைய குழந்தைகள் மீதான அன்பு, அது அந்த முதியோர் பருவம் வர்ற வரையும் வந்து அந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் குறையாம இருக்கும். அப்ப ஆரம்பத்திலிருந்து இறுதி வரையும் அந்த காதல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கும் அது ஒரே உறவுல நிலைச்சு இருக்கிறதுக்கும் என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு காரணம் சார்?
இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குங்க. ஏன்னா இந்த ஒரு பர்டிகுலர் கிரகங்கள் தான் அப்படின்னு வந்து கிடையாது. ஓகேங்களா? அது போக அந்த நடப்பு தசாபுத்தி அப்படிங்கிறது முக்கியமாக ரோல் ப்ளே பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் யோக தசாபுத்தி காலம் வந்துட்டு ஸ்டார்டிங் நடக்குது, அதுவும் ஒரு பெரிய கிரகங்கள் தசை நடத்த வருது. அந்த பெரிய கிரகங்கள் வந்துட்டு அவங்களுக்கு நல்ல விதமாக இருக்குது. அதாவது பாவ கிரகங்கள் கேந்திரத்திலும் சுப கிரகங்கள் வந்துட்டு திரிகோணத்திலும் இருப்பது சிறப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த ஜாதக அமைப்பு வந்து பொண்ணு ஜாதகத்திலையும் இருக்கணும் அதே மாதிரி. ஓகேங்களா? ஸோ அந்த பர்டிகுலர் தசா பீரியட் நடக்கும்போது ரெண்டு பேருக்குமே ஃபேவரட்டாக நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கணும். இப்போ ஒருத்தருக்கு புதன் தசை நடக்கும்போது இன்னொருக்கு சுக்கிர தசை நடக்குது. சூப்பர் ஃபென்டாஸ்டிக் கப்புள் அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு ஒரு 17 வருஷம் என்னதான் பிரச்சனையானாலும் சரி, என்ன இதுக்கு போனாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகாமல் அழகாக, ஐ மீன் கரெக்டாக ஒவ்வொன்றும் எப்படி எப்படி கணக்கு பண்ணி செய்யணும், எந்த மாதிரி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு போவாங்க. அதே மாதிரி காதல் செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊடல் கூடல் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே நடக்கிற நிகழ்வு. அது திருமணத்துக்கு அப்புறம் வந்து அது ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே போகும். அதோட அடுத்த கட்டம் அப்படிங்கிறது வந்து குழந்தைகள் மூலியமாக அப்படியே பாஸ் ஆகும். முன்னொரு காலத்தில் வந்துட்டு இங்கே எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேயே வந்து எடுத்துக்கும் போது இந்த மாதிரி சில விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன். அவங்க ஜாதகம் பார்த்ததில்லை, அவங்க லைவாகவே நான் பார்த்துருக்கேன். 12 குழந்தைங்க மொத்தம்.
ஓகேங்களா? அந்த 12 குழந்தைங்களையும் அவங்கள பெற்று வளர்த்து ஆளாக்கி எல்லாருக்கும் ஒரு லெவலில் வந்து கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களுக்கு பேரம்பேத்தி எடுத்து இவங்க எல்லாருமே பார்த்து எல்லாம், ஐ மீன் அவங்களுக்கு குழந்தை பிறந்து இவங்க பேரம்பேத்தி எல்லாம் எடுத்து கொஞ்சி எல்லாம் கொண்டு போயிருக்காங்க. சாவலையும் இணைஞ்சே செத்தாங்க. ஓகேங்களா? இது வந்துட்டு ஒரு பர்டிகுலரான ஒரு விஷயம். அவங்கள ஜஸ்ட்டு சமீபத்தில் அந்த jathagam வந்து எனக்கு கை கிடைக்கப்பட்டப்போ ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சது. அவங்க ஜாதகத்தில் இந்த சுக்கிரன், புதன், சூரியன் இவங்க 3 பேருமே நல்ல நிலையில் இருந்திருக்காங்க. சனி பகவான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஒரு உபஜயஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இருந்திருக்காரு. ராகுவும் கேதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சுப கிரகங்களால் சூழப்பட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப பெக்யூலரான ஒரு சில ஜாதகங்கள். இது கடைசி வரைக்கும் அவங்களை கொண்டு போய் அவங்க 2 பேருக்குமே உள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்ன தெரியுங்களா, கண் பார்வையிலே முடிப்பாங்க. எனக்கு இப்போ வெளியில் வர்றாங்க, வந்து உட்காடுறாங்க, ஒரு மாதிரி டயர்டாக ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க காஃபின்னு வாய் திறக்க முன்னாடி டேபிள் வந்து உட்காந்துரும். அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க ரொம்ப பெக்யூலராக திங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்க கேட்க முன்னாடி ஒய்ஃபு நகையை இருந்தாங்க கொடுத்துருங்க அவங்கக்கிட்ட, அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இந்த குழந்தைங்களுக்கு ஒரு சொத்து சார்ந்த விஷயங்கள் எழுதி வைக்கிறது மற்ற இது பண்ணும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விட்டு கொடுத்துருவாங்க, இருக்கட்டும் வாழட்டும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த கொடுக்குற மனசு அப்படிங்கிறது இந்த காதலர்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எடுக்கிறது பெரிய விஷயம், கொடுக்கறது தான் பெரிய மனசு. அந்த கொடுக்குற மனசு 2 பேருக்கும் நல்ல விதமாக இருக்கிறப்போ அந்த காதலும் சரி, அந்த திருமண வாழ்க்கையும் சரி, அடுத்த கட்டத்துக்கு என்றைக்குமே மேற்படி அப்படியே வரிசையாக கொண்டு போயிட்டே இருக்கும். பட் இன்னைக்கு இருக்கிற இந்த சுயநல காலத்தில் இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுயநலம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. எனக்கு எனக்குன்னு எல்லாருமே போகிறாங்க. அப்படியே கொஞ்சம் பொதுநலமாக இருந்தாலும் காலமும் சூழலும் இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளும் மாற்றி விட்டுடுது.
இப்போ ஒருத்தங்க அவங்களுடைய காதல் வாழ்க்கையை ரொம்ப அழகா எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலும், அந்த காதல்ல ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அதற்கான வழிகள் என்ன சார்?
காதல் அப்படின்னு நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்னால் சுக்கிரன் நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ சுக்கிரனா மகாலட்சுமி. ஓகேங்களா? உங்களுடைய காதல் நல்ல விதமாக கொண்டு போகணும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது அனுதினமும் செய்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ மகாலட்சுமி ஸ்தோத்திரம் இந்த மாதிரி கேட்கறது நல்லது. சார் நான் வேறு மதத்தை சார்ந்தவன், எனக்கு மகாலட்சுமி எல்லாம் இது பண்ண முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. புறாக்களுக்கு உணவளியுங்க. ஏன்னா அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் காதல் வந்து தூது புறான்னு தான் சொல்லுவோம், நம்ம ஜோடி புறான்னெல்லாம் சொல்லுவோம். ஸோ அந்த புறாக்களுக்கு உணவளிக்கலாம். அது எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த மக்களாக இருந்தாலும் சரி. இது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதன் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம், பேச்சுக்கலை. ஸோ அந்த பேச்சு வந்துட்டு நீங்கள் எந்த மொழியாக இருந்தாலும் எந்த மொழி போன காதலிச்சாலும் அந்த மொழியை தயவு செய்து கற்றுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா எந்த மொழியை நீங்கள் ரொம்ப ஆழமாக கற்றுக்கிறீங்களோ அந்த மொழியில் உங்களால் வந்துட்டு சரளமாக பேச முடியும், பழக முடியும். ஆட்டோகிராஃபில் சேரன் எப்படி மலையாளம் கற்றுக்கிட்டாரோ தப்பி தவறி, அது மாதிரி நீங்கள் மலாய் மொழி கூட கற்றுக்கலாம், இல்லை ஜாப்பனீஸ் மொழி கூட கற்றுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு இன்டர்நெட் யுகம். ஸோ ஊர் விட்டு ஊர், கண்டம் விட்டு கண்டம் எல்லாம் பாஞ்சு போய் காதலிக்கிற மாதிரி எல்லாமே இன்றைக்கி அமைஞ்சிருக்குது, சூழ்நிலை இருக்குது. ஸோ அந்த மொழியை கற்றுக்கோங்க. அந்த மொழியை கற்றுக்கனால உங்களுக்கு வணிகமும் பெருகும், உங்கள் வாழ்க்கையும் சிறக்கும். ஓகேங்களா? அது போக சூரியன் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு ஆளுமைத்தன்மை, எப்பவுமே ஒரு ட்ரெஸ்ஸிங் பர்சனாலிட்டி லவ்வருக்காக மட்டும் இல்லை, என்றைக்குமே நம்ம ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நல்லா வச்சுக்கிட்டா ஈவன் ஷூலேருந்து அது தொடங்கும். ஓகேங்களா? ஏன்னா பொண்ணுங்களோட கண் வந்து விஷயம் நேர ஷூவில் தான் போய் நிற்கும். ஓகேங்களா? அந்த ஷூ எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, பாலிஷ் பண்ணி வச்சுருக்கானா, இல்லை அப்படியே அட்டை இதாக இருக்குதா, எல்லாமே கவனிப்பாங்க. ஸோ அந்த ஷூவும் ரொம்ப முக்கியம். ஸோ ஷூவில் ஆரம்பித்து ட்ரெஸ்ஸிங்கில் இன் பண்ணுற வரைக்கும் இருக்கும். அது மாதிரி ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அது காதலிக்கும் போது மட்டுமல்ல, காதல் கடந்தும் வந்துட்டு அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டே வரணும். அப்போது என்றைக்குமே காதல் வந்து நிற்கும். ஏன்னா ஒருத்தருக்கு பணம், புகழ், செல்வம், செல்வாக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா பெற்றவங்களே கூட பரவாயில்ல மாப்பிள்ளை ஜம்முன்னு தான் இருக்கார், அவருக்கு என்ன குறைச்சல், சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த லெவலுக்கு நம்ம உயர்ந்து போகணும். பட் காதல் மாறக்கூடாது. இது எல்லாத்தையும் விட அடிப்படை காதல்ங்கிற விதி வந்து என்றைக்குமே மாறக்கூடாது. பேச்சு என்றைக்குமே வந்துட்டு ஒரு இனிமையான சொற்களை வந்து ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணும். அப்பா அம்மா கிட்ட பேசுகிற மாதிரி வேறு விதமாக இருக்கணும், லவ்வர்கிட்ட பேசுகிறப்ப வேறு விதமாக இருக்கணும். ஸோ இடம் பொருள் பார்த்து பேசணும்.
சார், காதலில் ஜெயிக்கிறதுக்கு நிறைய விஷயம் நீங்கள் சொன்னீங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த விஷயத்த பண்ணுங்க, உங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னா அது என்ன விஷயம் சார்?
மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம குளித்த பிறகு வந்துட்டு நிறைய இடத்துல நம்ம சுற்றுவோம். ஸோ வேர்வை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கும். நமக்கு காதல் எப்போ வரும்னே சொல்ல முடியாது. எப்போ எந்த பொண்ணை பார்ப்போம், எந்த ஆணை பார்ப்போம் நமக்கு தெரியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்துட்டு ஒரு நல்ல பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுங்கள். அந்த பர்ஃப்யூமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ், ஒரு ஜாஸ்மின், இல்லாட்டி ஒரு லாவெண்டர், இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் இருக்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் ரொம்ப மைல்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஹெவியாக போனால் காதல் புட்டுக்கும், சேராது. சரிங்களா? ஸோ அதனால் அதை கொஞ்சம் மைல்டாக எடுத்துகிட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து மவுத் ஃப்ரெஷ்னர் அப்படிங்கிறது இருக்கணும். அதுக்காக வந்துட்டு நீங்கள் பீடா போட்டெல்லாம் நான் போனால் நல்லா ஒர்க் அவுட் ஆகுமெல்லாம் கேட்காதீங்க. ஓகேங்களா? நல்ல ஒரு ஏலக்காய், ஓகேங்களா, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு என்ன சொல்ல ஒரு ஸ்பைசியான விஷயங்களை வந்து வச்சுக்கணும். அது பேசும்போது உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் அப்படிங்கிறது கொடுக்கணும். நிறைய பேர் மவுத் ஃப்ரெஷ்னர் கூட யூஸ் பண்ணுவாங்க, அதுவும் நல்லதான். பட் ஏலக்காய் என்றைக்குமே சூப்பர். ஏன்னா ஏலக்காய் வந்து சுக்கிரனோட அம்சங்கள். ஸோ அதை கவனிக்கணும்.
கண்டிப்பாக
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும் வந்தால் லவ் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஏலக்காய் அப்படிங்கிறது என்றைக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் முடிஞ்சதுக்கப்புறம் சில ட்ரிங்க்ஸ் எல்லாம் நீங்கள் குடிப்பீங்க, ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் மாதிரி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குங்குமப்பூ அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதை வந்துட்டு கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிடுங்க. இது ஒரு இளமையான காலகட்டங்களை மட்டும். நான் உடனே வயசானவங்களாம் போய் ட்ரை பண்ணிடாதீங்க, கொஞ்சம் வேறு மாதிரி போயிடும் அது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு 25லேருந்து ஒரு 45ல இருக்கிறவங்க இதெல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா லவ் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப பிரமாதமாக அப்படியே ஒரு பிளாசம்ஸ் வரும் அங்கங்கே. ஏன்னா நிறைய பேர் கல்யாணமே 35 வயசு மேலே தான் ஆகுது. அதனால் லவ் பண்ணுறவங்களும் இந்த மாதிரி டைம்லாம் லவ் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் it's yours.
Sir, love பற்றின நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. காதலுக்கு காரணமான கிரகங்கள், அதை எந்த அளவுக்கு வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா காதல் சரியாக இருக்கும். இன்னொன்று, காலம் கடந்தும் அந்த காதல் வாழ்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களையும் உங்கள் ஸ்டைலில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சக்ஸஸ்க்கு என்ன வழி அப்படிங்கிறதையும் பல விஷயங்கள் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமாக இதை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் சீக்கிரம் காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் கைகூடி அவங்களுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி மேடம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.